வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சொடக்கு தக்காளி பழம். இதோட மருத்துவ பயனை பற்றி நம்ம பார்க்கலாம். சின்ன வயசில் வந்து நெத்தியில் அடித்து விளையாடிருப்போம். சொடக்கு போடுற மாதிரி சத்தம் கேட்கும். அதனால தான் வந்து சொடக்கு தக்காளி. இதை இதோட தாவரவியல் பேர் வந்து ஃபைசாலிஸ் மினிமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வந்து ரொம்ப சாதாரணமாக வீதியோரத்துலேயும் சாலை ஓரத்துலேயும் வந்து வளரக்கூடிய ஒரு செடிங்க. இதோட விதைகள் மூலயமா கா காற்றில் வந்து பரவி வந்து வளரும். எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் வளரக்கூடிய ஒரு செடி. இப்போ நம்ம டூ வீலருக்கும் கார் பார்க்கிங்க்கும் வந்து சிட்டி சைடில் இடம் விடுற அளவுக்கு மண் தரைகளுக்கு வந்து நம்ம விடுறதே கிடையாது. அப்படி இருந்தால் வந்து சாதாரணமாகவே வந்து இந்த செடியெல்லாம் வளரும். ஏன் அவ்வளோ ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதோட பழம் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து மூணாயிரம் அளவுக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம வெளிநாடு பழங்களில் வந்து ரொம்ப ரேட் அதிகமாக கொடுத்து நீங்கள் பத்து பழம் சாப்பிட்டா கூட இதோட ஒரு பழத்துக்கு வந்து அது இணையாகாது. உடனே இதில் வந்து ரொம்ப மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா, எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் சரி ஆன்லைனில் வந்து விற்றாங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றதுக்கு சலிக்கிறதே கிடையாது. ஆனால் ரொம்ப சாதாரணமாகவே பல பல காலங்களாக வந்து நம்ம முன்னாடியே வந்து இதை இந்த செடிங்கள்லாம் வந்து வளர்ந்துருக்கும். நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. நம்ம அஸ்வகந்தாவை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அஸ்வகந்தா வந்து நரம்பு மண்டலத்தை வந்து சரி பண்ணுறதுல அதுக்கு இணை வந்து வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கு இணையான செடி தான் வந்து இந்த சொடக்கு தக்காளி செடி. ஏன்னா சொடக்கு தக்காளியிலும் அஸ்வகந்தாலையும் இருக்கிற வேதிப்பொருள் வந்து வேறு எந்த செடியிலையும் இல்லை. வித் அனலாய்ட்ஸுன்ற ஒரு வேதிப்பொருள் வந்து அஸ்வகந்தாலையும் சொடக்கு தக்காளியும் இருக்குது. இந்த வித் அனலாய்ட்ஸில் வந்து ஆய்வுபடுத்தும் போது புற்று செல்களை வந்து ரொம்ப முக் அழிக்கிறதுல வந்து ரொம்ப வல்லமை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு ஆய்வில் சொல்கிறாங்க. தன்னைத்தானே புற்று செல்கள் வந்து அழிக்கக்கூடிய வல்லமையை இந்த வித் அனலைஸ் வந்து தூண்டுறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த ஆய்வுகளுக்கு முன்னாடியே வந்து ஈஸ்ட் மலேசியன், அதாவது நிறைய பழங்குடியினர்களும் பூர்வகுடிகளும் வந்து நிறைய மருத்துவ குணத்துக்கு இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உடல் வலியாகட்டும், உடலில் இருக்க எல்லா உறுப்புகளையும் வந்து வலிமைப்படுத்துறதுல இதுக்கு இணை வேறு எதுவுமே இல்லைங்க.